வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் டூ போர்ஷன் ஓல்டு ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயமுத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு ஜிஎன் மில்ஸில் அமைஞ்சிருக்குங்க. மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்டிலிருந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லேண்ட் ஏரியா ரெண்டரை சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரத்தி நூறுங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குங்க. போர்வெல் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு இருபத்தி மூணு அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. த்ரீ பிஹெச்கே ஒரு போர்ஷன், சிங்கிள் பிஹெச்கே ரெண்டாவது போர்ஷனாக அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை தொண்ணூறு லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.